Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி தைப்பூசம். ஸோ வந்து தைப்பூசத்தன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி வழிபாடுகள் செஞ்சோம் அப்படிங்கிறத தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். ஸோ வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பக்கத்தில் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் ஈஸ்வரன் கோவில் இருக்குது. ஸோ வந்து அங்கே தான் வந்து போயிருந்தேன். என் தைப்பூசத்தன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா முருகனை தரிசனம் பண்ணணும். ஸோ நான் வந்து காலையில் ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு வீட்டிலலாம் வந்து கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கோவிலுக்கு போயிருந்தேன். ஸோ வந்து இந்த கோவில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இது வந்து எட்நூறு வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த கோவில் வந்துட்டு இப்போ தான் ரீசெண்டாக தான் அந்த கோவிலுக்கு பெயிண்ட் அடித்து கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இந்த கோவிலுக்கு தான் வந்து வார வாரம் வியாழக்கிழமை அன்றைக்கி வருவேன். ஸோ இவங்க தான் வந்து தட்சிணாமூர்த்தி. ஸோ தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்து அரிசி மாவில் வந்து கோலம் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ வந்து கோலம் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போடுறது ரொம்ப வீட்டுக்கு வந்து மங்களகரத்தை கொடுக்கும். இந்த அரிசி மாவு கோலம் மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் நிலவாசல் எப்படி மங்களகரமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் தனித்தனியாக வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணுங்கிறவங்க அதில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ரெண்டு வீடியோ போட்டதில் நிறைய கமெண்ட்டுங்க. எனக்கே வந்து நிறையா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே வந்து எனக்கு சொல்கிறீங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம பண்ணுறதுல இவ்வளோ மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். ஸோ வந்து கமெண்ட் பண்ண ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் வந்து என்னைய உங்கள் வீட்டில் ஒருத்தராக நினச்சி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கமெண்ட்டெல்லாம் நான் வந்து ஏற்றுக்கிறேன். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணுறதுலையும் எனக்கும் நானும் தவறுகள் பண்ணுறேன். ஸோ வந்து அதை வந்து நான் திருத்திக்கிறதுக்கு எனக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாக இருக்குது. உண்மையிலே நான் வந்து இதை ஏற்றுக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அந்த குறைகளை திருத்துறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் வந்துட்டு இதை நினச்சி எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ வந்து நம்ம நிலவாசலெல்லாம் வந்து கோலம் போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நான் வெற்றிலை தீப வழிபாடு வந்து பண்ண போகிறேன். இது எதுக்காக அப்படின்னா, முருகனுக்கு வந்து வெற்றிலை தீப வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சீக்கிரமாக சொந்த வீடு அமையும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி வெற்றிலை தீப வழிபாடு தான் வந்து பண்ண போகிறேன். இந்த தைப்பூசத்தன்னைக்கு நம்ம வெற்றிலை தீப வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு மங்களகரத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம கேட்ட காரியம் உடனே நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ வந்து என்னோடய கோரிக்கை ஃபுல்லாகவே என்ன அப்படிங்கிறது என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து இருக்கிறது வாடகை வீடு அப்படிங்கிறனால சீக்கிரமாக சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோடய கோரிக்கையாக இருக்குது. ஸோ வந்து எனக்காக நீங்களும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
நம்ம வீட்டில் இருந்த துளசி செடி நல்லா பெருசாக வளர்ந்து அதில் இருக்கிற விதையெல்லாம் உதிர்ந்துட்டே இருந்தது. ஸோ வந்து அதுலேருந்து அந்த பக்க கன்று வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சின்ன சின்னதாக வந்து முளைச்சிருந்தது. அதை வச்சு அந்த பெருசாக இருந்ததெல்லாம் எடுத்து விட்டுட்டு நான் வந்து இப்போ சின்னதாக வந்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா தழைஞ்சிருச்சுன்னா வர வர நம்ம வெட்டி விட்றணும். ரொம்ப அப்படியே குச்சியாட்டம் வந்துருச்சு, அது பார்க்குறக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு துளசி செடி வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து எந்த துளசி வைக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்குது. கருந்துளசி வைக்கலாமா இல்லை வந்து வெள்ளை துளசி வைக்கலாமா அப்படிங்கிறது மாதிரி. நான் வந்து வச்சுருக்கிறது என்ன அப்படின்னா ரெண்டு துளசியுமே வந்து வச்சுருக்கேன். எனக்கு சொன்னவங்க வெள்ளை துளசியும் வைக்கணும் கருந்துளசியும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நானும் வந்து நர்சரியிலையும் கேட்டு பார்த்தது, அவங்களும் வந்து ரெண்டுமே வைங்கன்னு தான் சொன்னாங்க. ஸோ நான் வந்து அதனால் ரெண்டையுமே வந்து வச்சுருக்கேன். வீட்டில் வந்து துளசி அம்மனை வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப ஒரு மங்களகரமான விஷயம். ஏன்னா மகாவிஷ்ணுவோட அம்சம் அப்படிங்கிறனால மகாலட்சுமி தாயார் நம்மளுக்கு வந்துட்டு நம்ம வேணுங்கிற வரத்தை வந்து கொடுப்பாங்க துளசி அம்மனை வழிபட்டுட்டு வந்தோம்னா. அதனால தான் நான் வந்து அதனால் இப்போது மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த தொட்டியில் வந்து அந்த மஞ்சள் கோபி பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பவுடரை தான் வந்து நல்லா மங்களகரமாக அடிச்சு விட்டு அதில் வந்து ஸ்வஸ்திக்கு ராமம் எல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப மங்களகரமாக இருந்தது. வீடே வந்து பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு அக்கா பத்திரிக்கை வைக்க வந்தாங்க. அவங்களுமே சொல்லிட்டு போனாங்க, வீடு வந்து ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் கேட்குறப்போ. இப்போ வந்து நான் அடுப்புக்கு வந்து கோலம் போட்டுட்டு அடுப்புக்கு வந்து பொட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி எப்போவுமே நம்ம வந்து வீட்டில் பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி, நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி அடுப்புக்கு கோலம் போட்டுட்டு நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம செய்கிற பொருள் எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாது. அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து அன்னபூரணி அம்மனை வழிபட்டுட்டு நம்ம சூரிய பகவானுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு நன்றி செலுத்துகிற விதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வாசலில் போட்ட கோலம் எல்லாமே வந்து நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி துளசி அம்மனை வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்கேன். பலகைக்கு மேலே மஞ்சள் கோபி பவுடர் பூசி வந்து வச்சுருக்கேன். வெத்தலை கொடிக்கும் வந்து அதே மாதிரி அடிச்சு விட்ருக்கேன். வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி அடித்து வச்சுருந்தது ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப மங்களகரமாகவும் இருந்தது. அதே மாதிரி பூஜை ரூம்லேயும் வந்து கபோர்ட்லேயும் வந்து நான் இப்போது கோலம் போட்டுக்கிறேன். நான் வந்து நேற்று செல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சது மாதிரி காமிச்சிருந்தேன். ஆனால் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அது நல்லா இல்லைப்பா, நீ வந்து மறுபடியும் கபோர்ட்லேயே வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ வந்து அவங்க சொல்கிறது தானே நம்ம கேட்கணும். அதுக்காக வந்து மறுபடியும் கபோர்ட்லேயே வந்து எடுத்து வச்சிட்டேன். நீ வந்து செல்ஃப் இருக்கிறப்போ, அதாவது கபோர்டு இருக்கிறப்போ நீ எதுக்கு வந்து செல்ஃபில் அரேஞ்ச் பண்ணி வைக்கிற, அது வேண்டாம், அவங்க சொன்னதை வந்து ஏற்றுக்கணும் இல்லைங்களா? அதனால் மறுபடியும் வந்து கபோர்ட்லேயே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த கபோர்டு வந்து அங்கங்கே உடஞ்சிருந்தது. ஸோ வந்து அதனால் நான் வந்து செல்ஃபுக்கு மாற்றினேன். ஏன்னா வந்து உடஞ்ச பொருள் வந்து நம்ம சாமிகளை வச்சோம் அப்படின்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்சர்வ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து அதனால் அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து உடனே எனக்கு வந்து ஆள் வர சொல்லி அதை வந்து ரெடி பண்ணி தந்துட்டாங்க. ஸோ நான் அதனால் வந்து மறுபடியும் வந்து கபோர்ட்லேயே வந்து வச்சுட்டேன்.
இப்போ வந்து நம்ம பூஜை ரூம்லேயே வந்து அரிசி மாவில் வந்து நான் கோலம் போட்டுக்கிறேன். தைப்பூசத்தன்னைக்கு முருகன் கோவில் எல்லா கோவில்லையுமே அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்கும். அதனால் வந்து நம்மளால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம வீடுகள்லேயே வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வீடுகளில் வந்து சிலையெல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த சிலைக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணி நம்ம இந்த நாளில் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேல் வழிபாடு அப்படிங்கிறது இப்போ வந்து ரொம்ப ஒரு இது ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்கு. அது வேல் வழிபாடு எப்படி வந்துச்சு அப்படின்னா, வேல் வழிபாடு அப்படிங்கிறது தைப்பூச நாளில் தான் வந்து நம்ம முருகனுக்கு வந்து பார்வதி தேவியார் வந்து அந்த வேலை வந்து கொடுத்து வேலாயுதம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருந்தாங்க. ஸோ நான் வந்து அந்த வேல் வந்து யார் வீடுகள்லாம் இருக்குதோ அந்த வீட்டில் வந்துட்டு பார்வதி தேவியாரோட அனுகிரகமும் முருகனோட அனுகிரகமும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம பூஜை ரூம்ல எல்லாம் கோலம் போட்டாச்சு. இப்போ போய் நம்ம சாமிக்கு வந்து பிரசாதம் செஞ்சுட்டு வந்துடலாம். பிரசாதம் செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி பாசிப்பருப்பு பாயாசம் தான் வந்து வைக்க போகிறேன். அதுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் நேரம் ஊற போட்டு அதை வந்து கழுவி குக்கரில் வந்து வச்சுருக்கேன். ஒரு நாலு விசில் விட்டோம் அப்படின்னா நல்லா குழைவாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து உளுந்த வடை செய்யலாம் அப்படின்ட்டு உளுந்து வந்து ஊற வச்சுருக்கேன். உளுந்தை வந்து இப்போ நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, கொஞ்சமாக மிளகு எல்லாம் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு, லைட்டாக சோடா மாவு எல்லாம் போட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு போடலை அப்படின்னா உளுந்து வந்து ரொம்ப எண்ணெய் குடிக்கும். அதனால் வந்து அரிசி மாவு போட்டோம்னா எண்ணெய் குடிக்காது, அதுக்காக தான். ஸோ வந்து இப்போ நான் வந்து வடையெல்லாம் போட்டு எடுத்துக்கிறேன். வடையெல்லாம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து பருப்பு பாயாசத்துக்கு அந்த வெல்லம் வந்து கரையிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இங்கே இந்த சைடு பா பருப்பு வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து இதில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெல்லத்தை வந்து ஊற்றி இது பண்ணிட்டோம் அப்படின்னா, மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பருப்பு பாயாசம் ரெடி ஆயிரும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ஒரு பிஞ்ச் அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து தாளித்து கொட்டிக்கலாம். நான் வந்து முந்திரி திராட்சை அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் கொஞ்சம் சீவி எண்ணெயில் நல்லா, அதாவது நெய்யில் நல்லா வறுத்து போட்டிருக்கேன். இப்போ பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பிரசாதத்தில் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட வச்சாச்சு. ஸோ நான் வந்து இன்றைக்கி அஞ்சு வெத்தலை தீபம் தான் வந்து போட போகிறேன். இந்த அஞ்சு வெத்தலை தீபம் எதுக்காக அப்படின்னா பஞ்சபூதங்களுக்காக. பஞ்சபூதங்களையும் மனசில் நினச்சி சீக்கிரமாக எனக்கு சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறதுக்காக நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, ஸோ இந்த அஞ்சு பூதங்கள்கிட்டையும் நம்ம வந்து வேண்டிக்கிட்டு நான் வந்து இன்றைக்கி வெற்றிலை தீபம் வந்து ஏற்ற போகிறேன். எவ்வளோ சீக்கிரமாக எனக்கு சொந்த வீடு அமையும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்து ரெண்டு மாதத்துலேயே அமையலாம், ரெண்டு வருஷமும் ஆகலாம், ஆறு மாதத்துலேயே அமையலாம், ஏன் நாளைக்கு கூட அமைஞ்சாலும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம், ஆனால் எப்போ அமையும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ வந்து இப்போ நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றிக்கலாம்.
செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி வந்து விளக்கேற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு அதே மாதிரி நம்ம இந்த ஆறு ஆறு வெத்தலை தீபம் வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அஞ்சு வெத்தலை தீபம், அஞ்சு வெத்தலை தீபத்தையும் வந்துட்டு நம்ம வேண்டுதல்களை சொல்லி வந்து நம்ம விளக்கேற்றிக்கணும். எனக்கு சீக்கிரமாக சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த அஞ்சு தீபத்தையும் வந்து ஏற்றினேன். எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் நான் வந்து ஏற்றுக்கிறேன்.
விளக்கேற்றி
பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஏதாவது முருகன் பாடல்கள் பாட தெரிஞ்சால் வந்து பாடலாம். அதே மாதிரி நீங்கள் வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேலை வந்து வெறுமனே வைக்கக்கூடாது. அது மேலே வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து குத்தி வைங்க. அது எதுக்காக அப்படின்னா, வெறும் வேலாக வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த வேல் வந்து வதம் செய்கிறதுக்காக பார்வதி தேவியார் கொடுத்தனால வெறும் வேலை வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. இதே இது வந்துட்டு மேலே எலுமிச்சம்பழம் வந்து வச்சுருந்து நம்ம வேலை வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து காக்கிறது மாதிரி ஆகிடும். ஸோ வந்து இதை நான் ஒரு இதில் தான் வந்து படித்தேன், ஒரு புக்கில் தான் வந்து படித்தேன். ஸோ அதை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வேல் வச்சுருக்கவங்க இல்லை ரொம்ப சின்ன சைஸில் வந்து வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா, பெரிய சைஸில் வச்சுருந்தீங்க அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை வந்து குத்தி வைங்க. அதேமாதிரி சின்ன சைஸில் வந்து வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா சந்தனத்தை வந்து உருட்டி அது மேலே வந்து வச்சுருங்க. ஸோ வந்து அப்போ வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு மங்களகரமானதாக மாறிடும். அதுக்காக தான். ஸோ நான் வந்து இப்போ நெய்வேத்தியம்லாம் வந்து சாமிக்கு வந்து கொடுத்துக்கிறேன். எப்போவுமே சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் படைக்கிறப்போ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி நெய்வேத்தியம் படைக்கணும். அதே மாதிரி நம்ம மற்ற உயிரினங்களுக்கு ஏதாவது உணவு அளிக்கிறப்பையும் இதேமாரி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வந்து உணவளிக்கணும். அதே மாதிரி நம்ம யாருக்காவது அன்னதானம் கொடுக்குறதா இருந்தாலும் இந்த வாக்கியத்தை வந்து சொல்லி அப்போது நம்மளோ நம்ம ஏதாவது பாவங்கள் பண்ணியிருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி அன்னதானம் கொடுக்குறப்ப நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அதனால தான் இந்த மாதிரி நம்ம வந்து சொல்லி நம்ம வந்து அன்னதானம் கொடுக்குறது. ஸோ நான் வந்து இப்போ வீட்டில் வந்து நல்லபடியாக வந்து பூஜை முடித்தாச்சு. ரொம்ப வந்து எனக்கு மன நிறைவாக இருந்தது. இப்போ வந்து கற்பூரம் வந்து ஆரத்தி வந்து காமிச்சிக்கலாம். எப்போவுமே வந்து பூஜை ரூமில் கண்ணாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து பூஜை பண்ணுறப்போ நம்மளோட முகம் வந்து கண்ணாடியில் தெரிகிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி கண்ணாடி வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து குலதெய்வம் வந்து ஒரு சிலர் வந்து பூஜை ரூமில் வைக்க மாட்டாங்க இல்லைங்களா? நாங்களே வந்து குலதெய்வ ஃபோட்டோவில் வந்து பூஜை ரூமில் வைக்க மாட்டோம். அந்த ஃபோட்டோ இல்லாதப்போ கண்ணாடியில் வந்து நம்ம கற்பூர ஆரத்தி இதெல்லாம் வந்து காமிக்கிறப்ப ஒவ்வொருத்தர் வீட்டோட குலதெய்வமும் கண்ணாடியில் வந்து பிரதிபலிப்பாங்க, முன்னோர்கள் கண்ணாடியில் வந்து பிரதிபலிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டோட பூஜை ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சுது. பூஜை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப மங்களகரமாகவும் மனநிறைவாகவும் இருந்தது எனக்கு.
நான் பண்ண பூஜையில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வந்து அதையும் கேட்டுக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃபைனலாக நம்மளோட வீடோட ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக இன்றைக்கி வாழைப்பழம் வந்து எனக்கு கிடைக்கல. அதனால் வந்து வாழைப்பழத்துக்கு பதிலாக மாதுளம்பழமும் சாத்துக்குடியும் தான் வந்து வச்சுருந்தேன். வெத்தலை பாக்கு தட்சணை எல்லாமே வந்து வச்சுருந்தேன். ஸோ வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.